ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஆமாங்க, இன்றைக்கி aroma diffuser. நம்ம வீடு நல்லா கமகமான்னு இருக்கணும், கடை வச்சுருக்கோன்னா கடை நல்ல ப்ளசண்ட்டான ஸ்மெல்லாக இருக்கணும், கஸ்டமர் வந்தோடனே எல்லாமே வாங்கிட்டு போயிடணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு aroma diffuser கண்டிப்பாக வேணும். வீட்டில் வந்து aroma diffuser வந்து வேணுமா கண்டிப்பாக அப்படின்னா கண்டிப்பாக வேணும். நம்ம வந்து ஒரு ஸ்மெல் வர்றதுக்காக நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோம்? வீட்டில் ஊதுபத்தி யூஸ் பண்ணுவோம், கற்பூரம் யூஸ் பண்ணுவோம், ஓடோனில் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவோம், ஓடோனிலோட பவுச்சஸ் எல்லாம் கிடைக்கிது, அது அங்கங்கே நம்ம தொங்க போடுவோம். அதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல், நேச்சுரலான ஸ்மெல் கண்டிப்பாக இருக்காது. ஒரு ஆர்டிஃபிஷியலான ஸ்மெல் தான் கண்டிப்பாக இருக்கும். ஊதுபத்தி எப்போவுமே பற்ற வச்சுட்டே இருக்க முடியாது, அந்த புகையில நம்ம வந்து ஸ்மெல் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது aroma diffuser அப்படிங்கிறது தெரிஞ்சுது. நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமான விலையிலையும் aroma diffuser இருக்குது, கம்மியான விலையிலையும் aroma diffuser இருக்குது. நான் இந்த aroma diffuser வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி சம்திங் தான் இருந்துச்சு. நான் வந்து ப்ரீபெய்டு ஆர்டர் பண்ணதுனால எனக்கு ஒரு இரநூறுவாலேயே இது வந்து கிடச்சிருச்சு. இந்த அரோமா டிஃப்யூசரோட ரெண்டு அரோமா ஃப்ளேவர் இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக தராங்க. எனக்கு வந்தது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரியும் லாவெண்டர் ஸ்மெல் தான் வந்துருந்துச்சு. அது ஜஸ்ட் ஒரு ரெண்டு ட்ராப் ஊற்றுனா போதுங்க, அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது. எனக்கு அந்த ரெண்டு ட்ராப் வந்து எவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து வருது அந்த ஸ்மெல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த ரெண்டு ட்ராப் மட்டும் நான் ஊற்றுனேன் அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு வருது. ரெண்டு நாளைக்கா அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு தான் வருது. அந்த ஆயில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு புகை ஏற்படுத்துறதில்ல, லைட்டாக உங்களுக்கு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது. அந்த ஆயிலும் அப்படியே தீர்ந்து போகிறதில்ல, அந்த ஆயில் அப்படியே நின்றுட்டே தான் இருக்குது. நான் இப்போது இன்றைக்கி ஒரு ரெண்டு ட்ராப் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து எனக்கு அடுத்த நாள் வரைக்குமே தாராளமாக யூஸ் ஆகும். நம்ம எரிச்சிட்டே இருக்க போகிறதில்ல. நம்ம மார்னிங் ஒரு டென் மினிட்ஸ் போடுவோம், ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ், அப்படி தேவையான டைமில் தான் போடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ட்ராப்புங்கிறது ரொம்ப தாராளமாக இருக்குது. aroma diffuser வந்து நம்ம ஏன் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னையே சொல்கிறேன். நான் வந்து காலையில் போனேன் அப்படின்னா நைட்டு தான் வருவேன். ஸோ என்னோடய வீடை ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வந்து வென்டிலேஷன் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் கண்டிப்பாக நாங்கள் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நைட்டு போகும்போது ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அந்த ஸ்மெல்லு வந்து நல்லதுக்கு இல்லை, ஒரு நெகட்டிவ் வைபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி ஸ்மெல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்பு. அதனாலேயே நான் வந்து aroma diffuser வாங்கினேன். aroma diffuser மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற அந்த லைட்டு வந்து ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குது. எல்லா டியூப்லைட்ஸும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அந்த இந்த aroma diffuser மட்டும் ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஆயில் மட்டும் ஊற்றிட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸாக உட்காந்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீஷோவில் இந்த aroma diffuser அவைலபிளாக இருக்குது. ரேட்டும் கம்மி தான், குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த aroma diffuser முடிஞ்சிருச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அந்த அந்த ஆயில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கற்பூரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லாயிருக்கு.